அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் எம்டி கட்டத்தின் பலன்கள் பரிகாரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 11ஆம் பாவம் எம்டி கட்டமாக இருக்குது. 11ஆம் பாவத்தில் கிரகம் இல்லை, 11ஆம் பாவத்தை எந்த கிரகமும் பார்க்கல அப்படின்னா அவங்களால பெருசாக சேவிங்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா 11ஆம் பாவங்கிறது சேமிக்கக்கூடிய பாவம். பணத்தை வந்து சேமிக்க முடியாது, பணம் விரயமாகிட்டே இருக்கும். ஸோ இதற்கு பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவர்களுக்கு உண்டியல் வாங்கி கொடுங்க. அவங்க நீங்கள் கொடுக்குற உண்டியலை வாங்கி அவங்க பணத்தை சேமிக்க சேமிக்க உங்களோட வாழ்க்கையில் புண்ணியம் இன்க்ரீஸ் ஆகி நீங்களும் பணத்தை சேமிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி சூட்சும பரிகாரங்களை நான் வகுப்பாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு 33வது வகுப்பாக இது நடைபெற போகுது. மே 17ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு 3 மணி நேர வகுப்பாக நடத்த போகிறேன். ஸோ இதற்கான கட்டணம் 500 ரூபாய். முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நிறைய வாழ்வியல் பரிகாரம், கோயில் பரிகாரமும் சொல்ல போகிறேன். அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.